ஒரு பட்டம் வந்து நான் பாராட்டுறேன். அதுக்கு கால அவகாசம் பண்ணக்கூடாது. எல்லாம் முடிச்சாச்சு. 2 மாசத்துக்கு முன்னாடியே எல்லாம் கும்பாபிஷேகத்துக்கு தேதி அமைச்சு அறிவிச்சோடனே எல்லாம் நீங்க இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும். அதையும் கொடுத்துட்டு அதையும் தவிர ஆல்ரெடி தூய தமிழ்ல திருமுறை பாராயணம், திருப்புகழ் எல்லாமே நாங்கள் வந்து அதுக்கு ஒரு தனி டீம் வச்சு அதுவும் பண்ணோம். நாங்கள் நீங்களும் அதை கலந்துட்டு பண்ணாலும் எனக்கு ஆட்சேபம் கிடையாது. ஏன்னா நீங்க வந்து யாகங்கள் எல்லாம் வந்து அர்ச்சகர்கள் பண்ணாலும் திருமுறை அதுக்கு சமமாக திருமுறை பாராயணம், தமிழ் திருப்புகழ் எல்லாம் பண்றோம். ஏன்னா அதான் நீங்க வந்து எப்ப வரலாம்.
சரிங்க, அது எப்போ வரலான்ட்டு?
நீங்க நான் எனக்கு வந்து இது வந்து பொதுமக்கள் வழிபடுற பொதுவான கோயில். நீங்க வரணும், நீங்க வரக்கூடாதுன்னு சொல்றது எனக்கு ரைட் கிடையாது. எல்லாருமே எல்லாமே கலந்துக்கலாம். ஏன்னா நீங்க தமிழ் தான் திருப்புகழ் பண்ணணும்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு வந்து இப்போ வந்து கால அவகாசம் ஆள் இருக்குது.
செல்ல சார்
இல்லை, ஆள் இருக்குது, ஆள் இருக்குது.
ஒன்று நல்லா சவுண்டு கேட்க ரெக்கார்ட் பண்ணு.
எந்த கோயிலுக்கும் எந்த
சவுண்ட் ரெக்கார்ட் பண்ணுங்க.
நான் சொல்றேன், அதுக்கப்புறம் நீங்க சொல்லுங்க.
சரி இருங்க, அங்க பேச
நான் சொல்றேன். அதாவது வந்து தமிழ்ல திருக்குறள் காலத்துல எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா இப்ப எல்லாமே வந்து எல்லாம் உபயதாரெல்லாம் பிடிச்சி எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. இனிமேல் வந்து அது மாற்றுறது இல்லை. அதனால அதை தவிர நாங்கள் வந்து தமிழ்ல வந்து திருமுறை பாராயணம், திருப்புகழ் பாராயணம் அந்த விதத்தில் வச்சுருக்கோம். நாங்கள் இப்போ 30-40 ஓதுவார்கள் வச்சு உங்களை கூட அடியாரெல்லாம் வச்சு, ஏன்னா அதான் தமிழில் பண்ணுறோம் நாங்கள். அதை வந்து நீங்கள் எந்த விதமான நீங்களும் அந்த திருப்புகழ் பாராயணத்தை வந்து நீங்கள் கலந்துக்கலாம்.
பேசலாமா?
சொல்லுங்க.
அவங்க முறையை ஏற்பாடு பண்ணதெல்லாம் பண்ணுங்க, அதை அவங்க நடத்தட்டும், நாங்க அதில் குறுக்கிடல. ஆனா எங்களுக்கு நாங்க ஒரு யாகசாலையை போட்டு 15 சித்தர் பீட முறைப்படி கருவறை இருக்கு. அந்த நிகழ்வு நிகழும் போது நாங்க தனியா ஒரு இடத்துல போட்டு கூட அந்த உயிர்ப்பு கொடுக்குறோம். இப்ப கொண்டாந்து எங்க அருள்நீர் கொடுக்குறோம். நாங்க கோயில் குடமுழுக்கு நடத்துறவங்க தான், சரிங்களா? ஒரு நாளையில குடமுழுக்கு நடத்துறதோ பாராயணம் பண்றதோ முடிவு பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறுலாம் கிடையாது. ஒவ்வொரு கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலா மற்ற விமானங்களா கருவூரார் காலத்துல கட்டினதுக்கு வந்து உயிர்ப்பு கொடுக்கறதுக்கு அவங்களாலேயே புதுசா வந்த 2000 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்டு வந்தவங்களால முடியாத காரியத்தை தான் 15 சித்தர் பீட அடியார்கள் காலங்காலமா உயிர்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறோம், சரிங்களா? அது முறைப்படி அவங்களோட இதுல நாங்க வந்து அவங்க பண்ணிட்டு போறாங்க. நீங்களும் அது திடீர்னு ஏற்பாடு பண்ண முடியலங்கிறீங்க. ஒரு 48 சென்டில் கொடுங்க, ஒரு இடத்துல போட்டு நாங்க வந்து ஒரு 10 பேர் அந்த இடத்துல உட்காந்து கருவறை உயிர்ப்பு கொடுத்து வேள்வி நடத்துறோம். 3 கால யாகத்துக்கும் அவங்களுக்கு கொடுக்கும்போது 3 கால யாக குடமுழுக்கு வரைக்கும் எங்களுக்கு ஒரு 5 கலசம் வச்சு வள்ளி தெய்வானைக்கும் சிவபெருமான ஆதிநாதனுக்கும் நாங்க வச்சு கொடுக்கறத எடுத்து எங்கள ஒருத்தர் அனுமதிங்க உள்ள கருவறையில ஊத்துறோம். அவங்க ஊத்துட்டு நாங்களும் ஊத்துறோம், மேல விமானத்துக்கு ஊத்துட்டு எல்லாருமே ஊத்திட்டு அதுக்கு வந்து நிறைவா அந்த குடமுழுக்கு விழாவை நடத்தலாமே. இதுக்கு தனியா ஒன்றும் செலவு பண்ண வேண்டாம், எங்களை தனியா பாதுகாக்க வேண்டாம், நாங்க பல கோடி கேட்கல, நாங்களே எங்களுடைய இதுல வந்து நாங்களே செஞ்சு கொடுத்துட்டு போறோம்.
உங்க கோரிக்கை வச்சுட்டீங்க. உங்க கோரிக்கை மனு வாங்கிட்டு இது வந்து நான் மட்டும் தனிப்பட்ட முறையில் நம்ம முடிவெடுக்க முடியாது.
எல்லாருக்கிட்டையும்
எங்கள் ட்ரஸ்ட் போர்டு இருக்குது. இங்கே இப்போ கோயில் அர்ச்சகர் இருக்காங்க. இந்த கோயில் பழக்க வழக்கம் என்ன நாங்கள் தெரிஞ்சுக்கணும். மேலதிகாரி
கோயில் பழக்க வழக்கம்னு பேசாதீங்க. அப்படி பேசணும்னா இடையில இந்த பழக்கத்தை மாத்தின காலத்துக்கு முன்னாடி இருந்து கோயில் கட்டியிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க.
எல்லா கோயிலும் வந்து கஸ்டமர் யூசேஜ் வந்து நாங்கள் வந்து கடைபிடிக்கணும்.
அது சரி. அதாவது இந்த பழக்க வழக்கம்னு பார்த்தீங்கன்னா ஈஓவே போட்டது இப்பதான்.
ஏன்னா
அதுக்கு முன்னாடி ஈஓ கிடையாது. கோயில் அறங்காவலர் பாரம்பரியம் மிக்கவங்க தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணையர் தேவையில்லை, இந்து சமய அறநிலையத்துறை.